ஹலோ மக்களே, நம்ம பிக் பாஸோட ரெண்டாவது promo போட்டாங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு promo அப்படின்னு பார்த்தீங்கன்னா Bigg Boss வீட்டுக்குள்ளே விதிமீறல்கள் நடக்கப்பட்டிருக்கு. அது யாரால அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டஸ்டண்ட்டால் இல்லை, ஃபேமிலி மெம்பர்ஸால் நடக்கப்பட்டிருக்கு அப்படின்றது. அதாவது முதல் promo வில் பயங்கர சரமாரியாக லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து அவங்க raveena வோட ஃபேமிலி மெம்பர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க இல்லையா. ஸோ இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து raveena வுக்கு ஒரு சில கோட் வேர்ட் மூலமாக வெளியே என்ன சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா ரெட் கோ அப்படின்னோடனே நம்ம raveena சொல்கிறாங்க, ஓ கோட் வந்து ரெட்டா அப்படின்னோடனே ஆமாம் அப்படின்னு தலையாட்டினதுமே பிக் பாஸ்க்கு செம்மையாக கோவம் வந்துருச்சு. ஸோ எழுந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெளி உலக தகவல்களை இந்த வீட்டுக்குள்ளே சொன்னதுனாலும் கோட் வேர்ட் யூஸ் பண்ண காரணத்தினாலும் raveena குடும்பத்தார், அதாவது அவங்களோட தம்பியும் அவங்களோட ரிலேஷனான அந்த பொண்ணுமே சேர்ந்து வெளியேறலாம் அப்படின்ற ஒரு ச ஒரு விஷயத்த வந்து டக்குன்னு அந்த இடத்துல பதிவு பண்ணதுமே எல்லாருமே பயங்கர ஷாக்கிங்காக இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். raveena வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க, sorry Bigg Boss, please Bigg Boss அப்படின்ற மாதிரிலாம் கெஞ்சுறாங்க. எல்லாருமே பயங்கர ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம saravanan vikram இருக்கார் இல்லையா, அவருங்களோட ச சிஸ்டரும் இந்த இடத்துல வந்திருக்காங்கன்றது நம்மளால் promo வில் பார்க்க முடிஞ்சுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ எல்லாருமே அவங்கவுங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இருக்கும்போது raveena வோட ஃபேமிலி இவ்வளோ தூரம் விவரமாக பேசினவங்க இதை விட்டுட்டீங்களேம்மா, மண்டை மேலே இந்த கொண்டே மறந்துட்டீங்களே அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் இந்த இடத்துல கிரியேட் ஆயிருக்கு. ஸோ கதறி அழுதாலும் Bigg Boss வந்து மனசு இறங்குறமா இல்லை, ரூல்ஸ் பிரேக் ரூல்ஸ் பிரேக் தான், வெளியேறணும்னா வெளியேறி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்கவே செஞ்சுட்டாரு. ஸோ இருக்கலே ரொம்ப கம்மியான டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா raveena அவர்களுக்கு தான் நடக்கப்பட்டிருக்கு. ஸோ அவங்க ரெண்டு பேருமே இங்கேருந்து கிளம்பிட்டாங்க. எப்படியும் raveena வோட அம்மா அடுத்த ரவுண்ட் வருவாங்கன்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஏன்னா எல்லார் வீட்லேயும் வந்து ரெண்டு ரெண்டு டைம் வர்ற மாதிரி நமக்கு காமிச்சிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்க அம்மா வருவாங்க. ஸோ இதை நினச்சி எல்லாருமே வந்து அந்த இடத்துல ஃபீல் பண்ணியிருக்காங்க. raveena லாம் பயங்கரமாக கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. Poornima archana தான் வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்க மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நமக்கு காமிச்சிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் என்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் அந்த வீட்டுக்குள்ளே நடக்க போகுது அப்படின்னு. ஏன்னா Maya வோட அம்மா இப்போ தான் உள்ளுக்கு வந்திருக்காங்க, பல சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றது தெரியுது. என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறக்காக பொறுத்திருந்தாங்க ஆகணும். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க.